அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். கடந்த தேர்தலின் பின்னர் பிரான்சினுடைய இன்றைய அரசியல் நிலை என்ன என்பதை நீங்கள் பல செய்தி ஊடகத்தில் வாசித்திருப்பீர்கள். இன்று பிரதமர் யார், இந்த ஆட்சி எப்படி இருக்கிறது, பிரான்சினுடைய புதிய அரசாங்கம் நாடாளுமன்றம் அமையுமா, எவ்வளவு காலத்தில் என்ற பல செய்திகளும் இருந்தாலும் கூட பல கேள்விகளும் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கு முடிந்தவரை விடையளிக்கின்ற கேள்வியும் பதிலுமாக இந்த பதிவு அமைந்திருக்கிறது. இது ParisTamil.com coffee time. சரி, முதலாவது கேள்வி என்னவென்று பார்க்கலாம். இன்று பிரான்சினுடைய அரசியல் நிலைமைகள் என்ன, யார் பிரதமர் என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முதல்ல தேர்தல் முடிவடைந்தது. 3 கட்சிகள் முதலாவது, இரண்டாவது, மூன்றாம் இடங்களை பெற்றிருந்தன. யார் யாருக்கு வெற்றி என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நிலைமையிலே தேர்தல் 7ஆம் தேதி இரண்டாவது சுற்று முடிந்த பின்னர் ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி பிரதமர் கப்ரியல் அத்தால் அவர்கள் சம்பிரதாய முறைப்படி அல்ல சட்ட முறைப்படி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என அவருடைய கட்சிகள் இரண்டாம் இடத்தில் வந்திருந்ததினால் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை, பதவி விலகல் கடிதத்தை அதிபர் மக்ரோனிடம் ஒப்படைத்ததும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதனை மக்ரோன் அவர்கள் அரசு தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்தும் நாட்டினுடைய நிலைமை கருதி தொடர்ந்தும் பிரதமர் பதவியையும் அதே போல ஏனைய அமைச்சர்கள், அவர் பிரதமராக இருக்கும் வரை ஏனைய அமைச்சர்கள் அந்த அரசாங்கத்தை தொடர்ந்தும் செயல்படுத்தும்படியும் கேட்டிருந்தார். எனவே அவர்கள் தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் ஒரு தேர்தல் முடிந்து 10 நாட்களுக்கு பின்னர் கட்டாயமாக நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டிய தேவை சட்டத்தில் இருக்கிறது. எனவே 18ஆம் தேதி நாடாளுமன்றம் கூட வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அதற்கும் நாடாளுமன்றத்துக்கு சென்ற கட்சிகள் தங்களுடைய நாடாளுமன்றத்திலே தங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களை தெரிவு செய்து கொண்டார்கள். இவையெல்லாம் முடிந்து 18ஆம் தேதி இந்த நாடாளுமன்றம் கூட வேண்டும். அப்படி கூடுகின்ற பொழுது அன்று இருந்த அந்த அரசு தொடர்ந்து கப்ரியல் அத்தால் தலைமையிலான அரசு இருந்திருந்தால் இந்த கட்சிகள் 18ஆம் தேதி கூடிய பொழுது அந்த அதிக பெரும்பான்மை இல்லாத இரண்டாம் இடத்தை பெற்ற அந்த கட்சி ஆட்சியில் இருப்பதை அவர்கள் மிக சுலபமாக அந்த ஆட்சியை கவிழ்க்க முடியும். இந்த நிலைமையை புரிந்து கொண்ட அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் 16ஆம் தேதி தனது எலிசே மாளிகையிலே வழமையான கொசை மினிஸ்டரியல் என்று சொல்வார்கள் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி கப்ரியல் அத்தால் அவர்களுடைய பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்டார். அதனை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அனைத்து அமைச்சர்களும் தங்கள் பதவியை இழந்தார்கள். அந்த அரசாங்கம் இல்லாமல் போனது. ஏனென்றால் அதை விட்டிருந்தால் 18ஆம் தேதி அரசு கவிழ்ந்திருக்கும். எனவே அதனை ஏற்றுக்கொண்டு மிக சாதுரியமாக அதனை ஏற்றுக்கொண்டு அரசை இல்லாமல் செய்துவிட்டு, ஆனால் அடுத்த அரசாங்கம் அமையும் வரை அவர்களை ஒரு காவு அரசாங்கம் அல்லது தற்காலிக ஒரு தொங்கு அரசாங்கத்தை, அதாவது நடவடிக்கைகளை எடுக்கும்படி அவர் பணித்திருந்தார். அப்படி செய்ததன் மூலமாக இப்பொழுது அரசு இல்லை, ஆனால் அதனை கவிழ்க்க முடியாத நிலைமை நேற்றைய தினம் ஏனைய கட்சிகளுக்கு ஏற்பட்டது. எனவே தொடர்ந்தும் அவர்கள் அந்தந்த பதவிகளிலே இருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சராக, பிரதமர் பிரதமராக, நீதியமைச்சர் நீதியமைச்சராக, நிதியமைச்சர் நிதியமைச்சராக தங்களுடைய அன்றாட பணிகளை, அதாவது சாதாரணமான நடைமுறைகளை மட்டும் அவர்களால் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையை மக்ரோன் அவர்கள் மிக சாதுரியமாக ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த நிலைமை தான் இப்பொழுது பிரான்சில் நாடாளுமன்றத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. ஆம், இந்த இப்போது இருக்கிற அரசுக்கும் பிரதமருக்கும் என்னென்ன தகுதிகள், அங்கீகாரங்கள், அதிகாரங்கள் இருக்கிறது, அவர்கள் என்னென்ன செய்ய முடியும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பார்க்கலாம். முதலாவது, இன்று அதாவது வந்து நடைமுறைப்படுத்துகின்ற செயல்பாடுகளை செய்வதற்காக ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொன்னேன். அதில் இருக்கக்கூடிய கப்ரியல் அத்தால் பிரதமர் சரி அல்லது ஏனைய அமைச்சர்கள் சரி நாடாளுமன்றத்தில் கூடலாம். ஆனால் எந்த விதமான சட்டங்களையோ அல்லது வேறு விடயங்களையோ ஒரு நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு கொண்டு வரவோ அல்லது அதனை விவாதத்துக்கு வாக்கெடுப்புக்கு விடவோ அல்லது அதை நிறைவேற்றவோ இவர்களுக்கு தற்போது தகுதி இல்லை. எந்த விதமான சட்டங்களையும் அவர்கள் நிறைவேற்றவும் முடியாது, கொண்டு வரவும் முடியாது. இப்போது இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மட்டும்தான் அவர்களால் செய்து கொண்டிருக்க முடியும். ஆனால் ஒரு நாடு ஒரு இக்கட்டான நிலைக்கு அல்லது ஒரு அவசர கால நிலைக்கு, சாதாரணமாக சொல்வதென்றால் கோவிட் காலத்திலே அரசாங்கம் இயங்கியது போல திடீரென்று ஒரு ஊரடங்கு சட்டை போட வேண்டும் அல்லது நாட்டை மூடி வைத்திருக்க வேண்டும், இப்படியான ஒரு அவசர கால நிலைமை கோவிட் மாதிரி ஒன்று ஏற்படலாம். இல்லைன்னு சொன்னால் இயற்கை அனர்த்தம் ஒன்று பெரிய அளவிலே ஏற்படலாம். அல்லது இன்றைய நாளில் எப்படியும் எங்கேயோ எதுவோ ஒன்று நடக்கலாம், ஒரு போர் தொடங்கலாம். இப்படி ஏதாவது ஒரு அவசர கால நிலைமைகள் இந்த நாட்டில் தோன்றுமாக இருந்தால் அந்த அரசாங்கம் கூடி அதற்கான அந்த அவசர காலத்தை கையாளக்கூடிய சட்டங்களை கொண்டு வருவதற்கு இந்த அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர சாதாரண எந்த செயல்பாடுகளையும் அவர்களால் இப்பொழுது சட்டமாகவோ அல்லது நடைமுறையாகவோ கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கவோ நிறைவேற்றவோ எதுவும் செய்வதற்கு இப்போதைய அரசுக்கு இல்லை. அவசரகால நிலைமை ஏற்பட்டால் மட்டுமே அது சாத்தியமாகிறது என்ற நிலைமையை கொண்டு வந்த நிலைமை இப்போது இருக்கிறது. அதே போல இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு எந்த நிதியையோ அல்லது ஒரு திட்டமிடலையோ இவர்களால் செய்ய முடியாத என்ற நிலைமை இருக்கிறது. ஆனால் தொடர்ந்தும் இந்த அரசாங்கமே நீடித்து கொண்டிருக்கிறது.
இந்த அடுத்த அரசாங்கம் எப்போது அமையும் என்றொரு கேள்வி. அதே நேரத்தில் இன்னொரு கேள்வியும் இருந்தது என்னென்னு சொன்னால், இவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு, அதாவது இப்போ இருக்கும் அரசாங்கம் எவ்வளவு காலம் கொண்டு போகலாம் என்ற இரண்டு கேள்வி இருக்கிறது. அதில் நாங்கள் முதல்ல எவ்வளவு காலம் கொண்டு போகலாம் இந்த ஆட்சி என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு அரசாங்க சட்டத்திலே, ஆட்சி முறை சட்டத்திலே கால வரையறை இல்லை. எவ்வளவு காலமும் இவர்கள் செய்யலாம். அதற்காக பல ஆண்டுகளுக்கு பல மாதங்களுக்கு கொண்டு செல்லலாம் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் முதலாவது விடயம் என்ன இருக்கிறதுன்னு சொன்னால், இந்த கோடை காலத்தை முடித்து கொண்டு இலையுதிர் காலம் ஆரம்பிக்கின்ற செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலே நிதி அறிக்கை, அடுத்த ஆண்டுக்கான நிதி அறிக்கையை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பித்து விவாதித்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை நாடாளுமன்றத்துக்கு இருக்கிறது. அப்போ எனவே இப்போது இருக்கிற நாடாளுமன்றம் அதனை செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. எனவே எப்படியும் இலையுதிர் காலத்திலே நிதி அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நிலையில் ஒரு புதிய அரசாங்கத்தை நாடாளுமன்றத்தை அமைக்க வேண்டிய தேவை பிரான்சுக்கு இருக்கிறது. அப்போ எனவே ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்ற, அதாவது 26ஆம் தேதி ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகிறது. செப்டம்பர் மாதம் பகா ஒலிம்பிக் உட்பட அனைத்துமே நிறைவுக்கு வந்த பின்னர் புதிய அரசாங்கம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனை இப்பொழுது கப்ரியல் அத்தால் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு புதிய அரசாங்கத்தை அமைப்பது, தங்களுடைய இரண்டாவது இடத்தில் வந்து தங்களையும் ரிப்பப்ளிகன் என்கின்ற மூன்றாம் இடத்தில் இருப்பவர்களையும் இணைத்து கொண்டு ஒரு அரசை அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலே உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனா அவர்கள் முன்மொழிந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை தான் இப்பொழுது காணப்படுகிறது. எனவே இது நீண்ட காலத்துக்கு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறை. அடுத்த கேள்வி, இந்த அரசாங்கம் அமையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, முதல் இடத்தில் வந்தவர்கள் நுவோ போம் பாப்புலர் அவர்கள்தான் அதிகப்படியாக 180 ஆசனங்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். இவர்களிலே party communist, party socialist, ecologist, அடுத்தது Le France Insoumise என்கின்ற 4 கட்சிகளின் கூட்டாக இருக்கிறது. இதிலே எப்படி சொல்வது, எல்ஐஃபி எனக்கூடிய Le France Insoumise தான் அதிகப்படியான ஆசனங்களை கொண்டிருக்கிறார்கள். இப்போ இங்கே தடை எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா, இவர்கள் பல பிரதமர்களை முன்மொழிந்து விட்டார்கள். அதிலே கடைசியாக உகத் பெலே என்கின்ற ஒரு பெண்மணி ரெய்னியோக்கான ஆளுநராக இருக்கிறார். அவரை முதலிலே பார்ட்டி கம்யூனிஸ்ட் முன்மொழிந்தது. அதனை எகோலஜிஸ்டும் பிரான்ஸ் சுமிஸும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் பார்ட்டி சோசலிஸ்ட் அதனை அந்த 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 குழுவுக்குள் இருப்பவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அங்கீகரிக்கவில்லை. நிறைய விவாதங்கள், நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய உடன்பாடுகள், நிறைய வேறுபாடுகள் வந்த நிலையில் அவர் தானாகவே அதில் இருந்து விலகி கொண்டு விட்டார். அதன் பின்னர் திரும்பவும் கூடி இவர்கள் நுவோ பாப்புலர் திரும்பவும் இரண்டாம் திறமும் கூடி இன்னொருவரை கொண்டு வந்தார்கள். அவருடைய பேர் லோரன்ஸ் துபியானா என்கின்ற பெண்ணை கொண்டு வந்தார். அவர் ஒரு சுற்றுச்சூழல் ஆவலர், அதற்கான பொறுப்புகளிலே இருந்திருக்கிறார் என்று அவரை முன்மொழிந்தார்கள். அவரை முன்மொழிந்தவர்கள் எக்கோலஜிஸ்ட், பார்ட்டி சோசலிஸ்ட், பார்ட்டி கம்யூனிஸ்ட் என்று 3 பேரும் அவரை முன்மொழிந்து கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அவரை பிரான்ஸ் சுமிஸ் வந்து நிராகரித்தது. ஏனென்றால் அவர் வந்து மக்ரோனுடைய பக்கம் வேலை செய்யக்கூடியவர் என்றும், மனுவல் மக்ரோன் அவர்கள் மெல்ல ஜன்னல் வழியாக தனக்கு விருப்பமான பிரதமரை இதுக்குள்ளே திணிக்க பார்க்கிறார் என்று சொல்லி அவர்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். எனவே தொடர்ந்தும் யார் எதுக்கு என்ற பேச்சுவார்த்தை நடந்தது. அதே நேரத்தில் லோஹோன்ஸ் அவர்கள் நான் அரசு அமைக்க தயார், ஆனால் அமைத்தாலும் பாப்புலர் என்ன சொன்னார்களோ, வந்து ஓய்வூதிய திருத்த சட்டத்தை மாற்றுவோம்னு சொன்னார்களோ அதை மட்டும் நான் கையில் எடுக்க மாட்டேன் என்று அவர் வேறு தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்ததினால் அவரும் நிராகரிக்கப்பட்ட நிலை காணப்படுகிறது. இது ஒரு வகையிலே புதிய நாடாளுமன்றம் அமைவதற்கான தடையாக இருந்தாலும், இந்த வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தில் இன்று இருக்கக்கூடியவர்கள், அது இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ensemble அல்ல ரெனேசன்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்சியினர் ஒரு தெளிவான ஒரு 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 குழப்பமான திட்டத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, தீவிர வலதுசாரிகள் எனப்படுகின்ற மகிழ் லூப்பனுடைய சார்ந்த கட்சியோடு நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம். இங்காலே பார்த்தீங்கன்னா தீவிர இடதுசாரிகள் என்று சொல்லப்படுகின்ற party socialist, party communist, ecologist இவர்களோடு நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்க தயார். ஆனால் பிரான்ஸ் சுமிஸை அதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவர்கள் தீவிர இடதுசாரிகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த குழுவிலே அதிகப்படியான ஆசனத்தை பெற்றவர்கள் அவர்கள். அப்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அமையாமல் இருப்பதற்கான சில குளறுபடியான வேலைகளையும் அரசியலிலே நாடகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குள் எப்படியும் இந்த நுவோ பாப்புலரை உடைத்து அவர்களிலிருந்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எடுத்து புதிய ஆட்சி ஒன்றை, ஒரு புதிய நாடாளுமன்றத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் எது எப்படி இருந்தாலும் அடுத்த நாடாளுமன்றம் அமைவதற்கான கால அவகாசம் மீண்டும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். மற்றுமொரு பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.